இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. நான் உங்கள் முனைவர் இரா சுரேந்திரன், அரசு தொழில்நுட்ப கல்லூரி, கோவை. இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் வந்து கல்வி என்ற அதிகாரத்திலிருந்து பார்ப்போம். ஒருத்தர் படித்தவனை, ஒரு கல்வி கற்றவனை எப்படி நம்ம அடையாளம் கொள்வது, அதான் இந்த குறளோட விளக்கம். உவப்பத் தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். புலவர் அப்படின்னா கற்றவர்னு அர்த்தம், கற்றறிந்தவன் அர்த்தம். அந்த கற்றறிந்தவங்களோட தொழில் வந்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சேரும்போது அவங்க கூட பேசும்போது அவங்க கூட பழகும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்க கூட பழகும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அவங்கள பிரியும் போது உள்ளம் துடிக்கும். ஐயோ இவங்களை பிரியிறமேன்னு சொல்லிட்டு உள்ளம் துடிக்குமா. இதுதான் வந்து படித்தவங்களுக்கான அடையாளம். படித்தவன்றவன் வந்து சேரும்போது பழகும்போது சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரியும், பிரியும் போது மிக வருத்தத்தை கொடுக்குற மாதிரி இருந்தால் அவன் சிறந்த புலவர், கற்றவர் என்று அடையாளம். வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.